Hello friends, welcome to Jaya's Kitchen. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எறா எப்படி வீட்லேயே சுலபமாக க்ளீன் பண்ணலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. எறா ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணாங்க. எறா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எறா சுலபமாக வீட்டில் எவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணுறன்றதை கம்ப்ளீட்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு புதுசாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்து இந்த எறாவை எப்படி க்ளீன் பண்ணுறது, ஈஸியாக க்ளீன் பண்ணுறது. ஏன்னா நிறைய கடையில் போனீங்கன்னா, காசிமேடுலாம் போனீங்கன்னா, ஃபிஷ் மார்க்கெட்லாம் போனீங்கன்னா, seafood மார்க்கெட்லாம் எப்போவுமே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே போட்டு கொடுப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் லைனில் நிற்பாங்க இல்லைங்களா, உடனே உடனே க்ளீன் பண்ணிலாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து என்னடா இது யாரா க்ளீன் பண்ணுறது, நம்ம இதை வாங்க வேணாம்னு நிறைய பேர் அவாய்ட் பண்ணிடுவீங்க. சிக்கன் மட்டன் வாங்கிட்டு போய் டேரெக்டாக செஞ்சிடலாம்னு நினைப்பீங்க. பட் அது இல்லைங்க. எறா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, சுலபமாக நீங்கள் செய்யலாம். இதில் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசாக காட்டுறேன் எப்படி இதை க்ளீன் பண்ணுறதுன்றது நான் உங்களுக்கு முழுசாக காட்டுறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வேணால் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கீழே கூட கொட்டி காட்டலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காலையில் நாங்கள் சென்னையில் காசிமேட்டில் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தோம். பார்க்கவே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி இதுதாங்க ஃப்ரெஷ் எறா. இந்த மாதிரி நீங்கள் பார்க்கணும். பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ற வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். முழுசாக பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க க்ளீன் பண்ணுறது. ரொம்ப நேரம் நீங்கள் மெனக்கடவே வேணாம், இது இப்படி பண்ணுமே அப்படி பண்ணுமே. இங்கே பாருங்கள், இப்படி எடுத்தீங்கன்னா அப்படி கொத்தாக வருது பார்த்தீங்களா. இதுவே உங்களுக்கு ஃப்ரெஷ்னஸ் தான் இப்படி கிடைக்கும் உங்களுக்கு. இப்படி தூக்கும் போதே அப்படியே பிடிச்சி தூக்குனீங்கன்னா, இந்த மீசையை பிடிச்சி தூக்குனீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இது வந்து புது எறா, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம். பாருங்க, எவ்வளோ ஆட்டினாலும் விழலை. இன்கேஸ் வந்து கெட்டு போனது ரொம்ப ஃபேடாக இருந்ததுன்னா டக் டக் டக்கு இப்படி இப்படி உள்ளூர் எடுக்கும் போதே, இப்படி எடுக்கும்போதே பிச்சுன்னு விழுந்துரும். அதெல்லாம் பிச்சுன்னு விழுந்துரும். அப்படியே ஒரு மாதிரி ப்ளூ கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ன்றதுனால உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும். க்ளோஸாக காட்டுற பாருங்கள், ஃப்ரெஷ் எறா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கு கொஞ்சம், அது இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பையன் தான் பண்ணிகிட்ருக்கான். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கான் பாருங்கள். சின்ன சின்னதாக எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. செம்ம அழகாக பண்ணியிருக்கான். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சது கொஞ்சம் இருக்குது தலை. ஸோ நான் இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள், முழுசாக பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துகிட்டு கரெக்டாக ஹெட்டு கிட்ட இங்கே பாருங்கள், இது முழுசாக இருக்க இறா இருக்கா, இந்த ஹெட்டு கிட்ட வாங்க. ஹெட்டு கிட்ட வந்துட்டு இங்கே இப்படி கிள்ளிடுங்க. இங்கே பாருங்கள் வந்துச்சு. கிள்ளிட்டிங்கன்னா ஹெட்டு தனியாக வந்துடும். ஹெட்டு தனியாக வந்துச்சா? ஸோ இப்போ பாருங்கள், இந்த பீஸ் தனியாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பீஸ் தனியாக இருக்கா? இப்போ ஹெட்டு தனியாக போட்டுருங்க. இப்போ இப்படி இருக்குல்ல, இந்த இறா என்ன பண்ணணும்னா இப்படி சென்டராக வச்சுக்கணும். இந்த பாட்டம், இந்த உள் சைடு இருக்கு இல்லையா, உள்பகுதி, இந்த உள்பகுதியில் எப்படி க்ளீன் பண்ணுற காட்டுற பாருங்கள். இப்படி வச்சு இப்படி இப்படி சென்டராக வச்சு பிரிங்க. இப்படி பிரிங்க.
கீழே வரேன், இங்கே பாரு, இந்த உள்பக்கத்தில் வச்சு இப்படி இப்படி வச்சு இப்படி கிள்ளினாலே, இப்படி நசுக்கினீங்கனாலே அழகாக வந்துடும். இங்கே பாருங்கள், இப்படி வச்சு இந்த வாலை பிடிச்சிட்டு இப்படி இழுத்தீங்கன்னா அழகாக வந்துச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, வெரி வெரி சிம்பிளுங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சு கூட இங்கே காட்டுற பாருங்கள். இந்த வால் பகுதியில் வச்சு இப்படி இழுத்தீங்கனாலே அப்படியே ஃபாஸ்ட்டாக வந்துடும் டக்குன்னு. இப்போ நம்ம பண்ணது இது, இந்த வால் பகுதியில் பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் சிம்பிளாக. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. க்ளீன் பண்ணுறது நீங்கள் வந்து பார்த்து உஷாராக செய்யணுங்க. அந்த சிம்பிளுங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். பார்த்துருப்பீங்க க்ளீன் பண்ணுறது எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இவ்வளோ தாங்க எறா செய்கிற மெத்தடு. இதுக்கு நீங்கள் ஒரி பண்ணவே வேணாம், என்னடா இதுன்னு. இது நீங்கள் குருமா மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இது ஒன்றும் க்ளீன் பண்ணல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக. இங்கே பாருங்கள், ஓடு தாங்க. இது பாருங்கள், அப்படியே அப்படியே பிச்சுன்னு அழகாக வந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான். இது பாருங்கள் ஓடு, இங்கே பாருங்க யாரா, அவ்வளோதான் வந்துச்சு. இங்கே பாருங்க ஓடு சிம்பிளாக இங்கே பிடிச்சி இப்படி இழுத்தினாலே அழகாக செட்டாக வந்துடும். அது அழகாக இது போட்டுருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ சாப்பிடணும் போல் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நிறைய பேர் பிரியாணி செஞ்சு சாப்பிடுவாங்க, நிறைய பேர் குருமா செஞ்சு சாப்பிடுவாங்க, நிறைய பேர் வந்து மசாலாலாம் தடவி குச்சியில் இங்கே சொருகி ஃப்ரை பண்ணி கூட சுட்டு கூட சாப்பிடுவாங்க. இது சுட்டு சாப்பிட்டா கூட மொருவலாக சூப்பராக இருக்குங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி போண்டா மாவு இருக்கு இல்லையா, அதில் கலக்கி பக்கோடா மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. நறுக்கு நறுக்குன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. போண்டா பஜ்ஜி மாதிரி சாப்பிடுவாங்க. ப்ரானில் அத்தனை வெரைட்டிஸ் இருக்குங்க. நீங்கள் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் போனீங்கன்னா இதில் வந்து red colour, green colour, blue கலர்னு ஒரு ஒரு கலர் மசாலா தடவி இதை வந்து செஞ்சு கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள். பட் நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணலாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து வாங்கி எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஈஸியாக வந்துச்சு. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக அங்கே பாருங்கள், தலை தனியாக வந்துச்சு, தலை தனியாக எடுத்துட்டோம். இந்த மேலே இருக்கிற உடம்பு மேலே இருக்கிற பொட்டு தனியாக வந்துச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக சிம்பிள் மெத்தடுங்க. இன்னொரு ஈஸியான மெத்தட் பார்த்தீங்கன்னா டூத் ஸ்டிக்கு. இந்த மாதிரி ஸ்டிக் எல்லார் வீட்டில் இருக்கும் இல்லையா, இது நீங்கள் குத்திக்கிட்டு இந்த மாதிரி குத்தி கூட நீங்கள் எடுக்கலாம் ஈஸியாக. இந்த மாதிரி குத்தி கூட எடுத்துக்கலாம். தலையை ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுங்க, அப்புறம் உடம்பு மேலே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் கம்ப்ளீட் பண்ணது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்க பாருங்கள், க்ளீனாக வந்துச்சு பாருங்கள். சிம்பிள் தாங்க, ஈஸி மெத்தடுங்க க்ளீன் பண்ணுறது. இதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, ரொம்ப சிம்பிளாக வீட்டிலேயே நீங்கள் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எறா க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு நிறைய பேர் வாங்க மாட்டீங்க. ஏன்னா 1 கிலோ, அரை கிலோ, 2 கிலோ அப்படி வாங்கும் போது பார்த்தீங்கன்னா அது குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால கடையில் க்ளீன் பண்ணுறது கஷ்டப்பட்டு அதை தனியாக க்ளீன் பண்ணிக்கிங்க, இல்லை நீங்களே க்ளீன் பண்ணிக்கிங்கன்றதை சொல்கிறத நம்ம பார்த்துருப்போம். அப்படி சொல்லும் போது இது யாராவது போய் க்ளீன் பண்ணுறது இது எப்படி கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவாய்ட் பண்ணிடுவீங்க. ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எப்படி ஈஸியாக வீட்டில் க்ளீன் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது மட்டன் சிக்கனோட பெஸ்ட்டு சீ ஃபுட்டுங்க. இது எது எதையோ சாப்பிட்றோம், ஃபிஷ்ஷே டிபெண்ட் பண்ணி இருக்காமல் இந்த எறாவுடைய சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு அதனுடைய பலன்கள் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.